யாழில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பொதுஜன பெரமுன நிவாரணம். மன்னார் வைத்தியசாலைக்கு சமூக ஊடகங்களால் அவதூறு, தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயார், வைத்திய சங்கம் அறிவிப்பு. மாவீரர் தினத்தில் விடுதலை புலிகளின் சின்னங்களை பயன்படுத்த முடியாது, அரசாங்கம். வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நெடுந்தீவு கடற்பரப்பில் கைதான இந்திய கடற்றொழிலாளர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட தயார், அறிவித்த சஜித் தரப்பு. இணைய குற்றங்களில் ஈடுபடுத்தப்பட்ட இளைஞர்கள் மீட்பு. பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய வைத்தியர் அர்ஜுனா. அர்ஜுன மகேந்திரனுக்கு அழைப்பாணை.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த நாள் நிகழ்வு யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் அவரது இல்லத்துக்கு அருகாமையில் இன்று காலை இடம்பெற்றது.
இந்த குடியாடு குடியாடு தங்கச்சி குடியாடு.
ரைட் ரைட் அந்த பிள்ளைய முடிஞ்சு வடிவாங்க பாடுபாடு செய்தபடியே அந்த பிள்ளைய வடிவாங்க. அம்மாஜி வடிவா வேணா.
ரைட். அங்க வேண்டு வேண்டு. ரைட் ரைட் வாங்க.
மன்னார் வைத்தியசாலை விவகாரம் தொடர்பாக மன்னார் மாவட்ட அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தமது நிலைப்பாடு தொடர்பில் ஊடக அறிக்கையை நேற்று வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மன்னார் மாவட்ட அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் மற்றும் ஏனைய கூட்டு அமைப்பினரும் இணைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு எதிராக நடந்து வரும் தற்போதைய முரண் நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்துள்ளோம். மன்னார் மருத்துவமனை சமூகத்தினருக்கு எதிராக சமூக ஊடகங்களில் தேவையற்ற அவதூறான இழிவான பதிவுகள் மற்றும் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் மருத்துவமனை வட்டாரத்தினராகிய நாம் உள ரீதியாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளோம். இதற்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய இக்கட்டான நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். அத்துடன் மன்னார் மக்களுக்கு சேவையாற்ற உறுதியான பொறுப்பான பொறிமுறை அமைப்பாக இயங்கிய இச்சிக்கல்களை சரி செய்வதற்கு நாங்கள் சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம். அவை வருமாறு: எமது நடைமுறை சிக்கல்களை வடமாகாண ஆளுநர் மற்றும் சுகாதார அமைச்சர் உட்பட உயர் அதிகாரிகளுக்கு உத்தியபூர்வமாக தெளிவான விளக்கங்களாக வழங்கியுள்ளோம். மருத்துவமனை சார் நடைமுறை சிக்கல்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுக்கும் உறுதியாக எடுத்துரைத்துள்ளோம். அவர்களது உறுதியான பங்களிப்பையும் ஆதரவையும் எதிர்காலத்தில் எதிர்பார்த்து நிற்கின்றோம். மத தலைவர்களை சந்தித்து நாம் சிக்கல்களை விளக்கியுள்ளோம். இதன் மூலம் மக்கள் விழிப்படைய வேண்டும் என்பதும் பொதுமக்களுக்கும் மன்னார் மாவட்ட மருத்துவ சமூகத்தினருக்கும் இடையிலேயே சுமூகமான புரிதல் ஒன்று கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதையும் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இருந்த போதிலும் இதுவரை நாம் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு தகுந்த நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. பொதுமக்கள் உணர்வு ரீதியாக செயற்படுகிறார்களோ அன்றி இந்த விடயத்தில் ஆழ்ந்து சிந்திக்க தவறுகின்றமை எமக்கு மனவருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. கடினமான சூழ்நிலைகளில் எல்லாம் அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய எமது மருத்துவ சமூகத்தினர் இன்று சுமூகமாக பணியாற்ற முடியாத நிலையில் பரிதவித்துக் கொண்டிருக்கின்றனர். இங்கு பணியாற்றும் அனைத்து மருத்துவர்களும் தங்கள் பணிக்காக அதிகரித்த பொறுப்புணர்வுடன் செயற்பட்டு வந்தவர்கள் என்பதை தெளிவாக குறிப்பிடுகின்றோம். இவர்களில் பெரும்பாலானோர் உள்ளக பயிற்சி முடிவடைந்த பின்னர் வழங்கப்படுகின்ற முதல் நியமனத்தில் பணியாற்றுவதற்கு அவாவுடன் வந்தவர்கள். இதனால் தமிழ் மொழி மூலமாக பிரதேச மக்களுடன் தொடர்பாடல்கள் சில காலம் வரை வரையறுக்கப்பட்டிருக்கும். மேலும் வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கையிலான பணியாளர்களுடன் தற்காலிக நியமனத்தில் சேவையாற்றுகின்ற மற்றும் வேறு வைத்தியசாலைகளில் கடமையாற்றுகின்ற சேவை தேவை நிமித்தம் வருகை தருகின்ற மருத்துவ நிபுணர்களுடன் பணியாற்றி வருகின்றனர். மேற்கூறப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு எங்கள் பெரும்பாலான உறுப்பினர்களின் ஒருமித்த முடிவுகளுக்கு அமைவாக பின்வரும் நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அவை வருமாறு: வெளிநோயாளர் பிரிவு குறைக்கப்பட்ட நேரங்களில் மாத்திரமே இயங்கும். மதிய உணவு இடைவேளையில் வெளிநோயாளர் பிரிவில் அவசர சிகிச்சை நோயாளர்களை விடுதியில் அனுமதித்தல் தவிர்ந்த வழமையான சேவைகள் இடம்பெற மாட்டாது. சிகிச்சை நேரம் காலை எட்டு மணி தொடக்கம் பனிரெண்டு மணி மற்றும் பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் நான்கு மணி வரை மட்டுமே அமையும். இது தவிர்ந்த நேரங்களில் அவசர நோயாளர்கள் மாத்திரமே பார்வையிடப்படுவர். மருத்துவமனையின் ஊழியர்களுடன் இணைந்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அமைதியான போராட்டங்களில் எதிர்காலத்தில் ஈடுபடும். புதன்கிழமை காலை எட்டு மணி முதல் அனைத்து வழக்கமான பணிகளையும் நிறுத்தி அவசர தேவைகளுக்கு மட்டுமே பணியாற்றுவோம். எங்களின் பின்வரும் கோரிக்கைகளுக்கு தகுந்த பதில் கிடைக்கும் வரை இது தொடரும். சீரான திருப்தியான மருத்துவ சேவையினை வழங்குவதற்கு ஒரு பாதுகாப்பான சூழல் உறுதி செய்யப்பட வேண்டும். அரசியல் மயப்படுத்தப்பட்ட மக்கள் சேவை விரோத சட்டவிரோத செயற்பாடுகள் மீது உடனடியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மருத்துவமனை பொருட்களை சேதப்படுத்தியவர்களை அடையாளம் கண்டு கைது செய்து அவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு பழுதுகளை சரி செய்வதற்கான செலவீனத்தையும் அவர்களே பொறுப்பேற்றல் வேண்டும். வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளும் சிகிச்சை வழங்கும் இடங்களிலும் நோயாளர்களையும் சேவை வழங்குநர்களையும் அனுமதியின்றி படம் எடுத்தல் முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதுடன் இதை மீறுவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மருத்துவ சேவை தொடர்பான புகார்கள் மருத்துவமனை நிர்வாகத்தின் ஊடாக அல்லது பிராந்திய மாகாண மட்ட மேலதிகாரிகளுக்கு ஊடாக தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்பது இறுக்கமாக வலியுறுத்தப்படுவதுடன் சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படும் புகார்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மருத்துவமனையிலிருந்து பயன்பெறுகின்ற மக்களின் தவறான புரிதல்களை சரி செய்ய உயர் அதிகாரிகள் மற்றும் சமூக தலைவர்களது செய்தி குறிப்புகள் ஊடகங்களில் காலதாமதமின்றி வெளியிடப்பட வேண்டும். இறுதியாக நாம் கூற விளைவது யாதெனில், மன்னார் மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நலனில் பெரிதும் அக்கறை கொண்டவர்கள் நாம். ஆனால் எதிர்பாராத சில சந்தர்ப்பங்களில் பொதுமக்களும் சமூக ஊடகங்களும் பொறுப்பற்ற விதத்தில் உணர்வு ரீதியாகவும் செயற்பட விளைவதால் நாம் பெரிதும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளோம். எத்தனையோ உயிர்களை இதுவரை காலமும் காப்பாற்றிய மருத்துவமனை மீது தாங்கள் நடந்து கொண்ட விதம் பெரிதும் வேதனை அளிப்பதோடு பொதுமக்கள் இவ்விடயங்களில் விழிப்படைய வேண்டும் என்பதே எமது எதிர்கால நோக்கமும் எமது ஊடக அறிக்கைக்கான பிரதான காரணமும் என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம் என்றுள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் இன்றைய தினம் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கின்றனர். இந்த நிலையில் யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை நினைவு கூறுவதற்கு வடக்கு கிழக்கில் உள்ள மக்களுக்கு சுதந்திரம் உள்ளது. எனினும் அவற்றில் விடுதலை புலிகளின் சின்னங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருப்பதால் அந்த அமைப்பின் சின்னங்கள், சீருடைகள் அல்லது அங்கத்தவர்களின் படங்களை பயன்படுத்தி கொண்டாட்டங்களை நடத்த முடியாது. எனவே நினைவு கூறுவதற்கான உரிமை மற்றும் நாட்டின் சட்ட கட்டமைப்பு ஆகிய இரண்டையும் மதித்து சட்டத்தின் எல்லைக்குள் நினைவேந்தல்களை நடத்துமாறு பொதுமக்களை அவர் கேட்டுள்ளார். கல்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை திருகோணமலைக்கு தென்கிழக்கே சுமார் நானூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் நேற்றிரவு முதல் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நாட்டின் கிழக்கு கடற்கரையை நெருங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடற்படை மற்றும் கடற்றொழில் சமூகங்கள் மறு அறிவித்தல் வரை தீவை சுற்றியுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பகுதிகளில் காற்று வடகிழக்கு திசையில் மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் அவ்வப்போது மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகள் சில சமயங்களில் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நெடுந்தீவு கடற்பரப்பில் இம்மாதம் பத்தாம் தேதி கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று இந்திய கடற்றொழிலாளர்களையும் எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் தேதி சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட இருபத்தி மூன்று இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்த கடற்படையினர் மறுநாள் கடற்றொழில் நேரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் மயிலிட்டி துறைமுகத்தில் ஒப்படைத்தனர். கைதானவர்களை ஊர்காவற்றுறை நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்திய போது நேற்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றில் இருபத்தி மூன்று கடற்றொழிலாளர்களையும் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டுள்ளார். இலங்கையின் கல்வித்துறையில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு பயிற்சியளித்து இந்நாட்டின் மனிதவள மேம்பாட்டை மேம்படுத்த சீனா ஆதரவு வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சீன தூதுக்குழு உறுதியளித்துள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர் சன் கயன் தலைமையிலான சீன தூதுக்குழு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போதே இவ்வாறு உறுதியளித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட சீனா தயாராக இருப்பதாகவும் உப அமைச்சர் தலைமையிலான குழுவினர் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர். இதன்போது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வெற்றிக்கும் பொது தேர்தலில் அவரது கட்சிக்கு கிடைத்த அமோக வெற்றிக்கும் வாழ்த்து தெரிவித்த சீன உப அமைச்சர் இந்த வெற்றிகளின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள பரிமாற்றங்களுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். சீனா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளின் அபிவிருத்தி வாய்ப்புகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் இரு நாடுகளுக்கும் இடையில் பரஸ்பர நன்மை பயக்கும் நீண்டகால ஒத்துழைப்பு வேலை திட்டத்தை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை முதலீட்டு ஊக்குவிப்பு, தொழில்நுட்ப பரிமாற்றம், டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அபிவிருத்தி முயற்சிகளில் இலங்கைக்கு ஆதரவளிக்க சீனா தயாராக இருப்பதாக தூதுக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சீன அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவிற்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சஜித் பிரேமதாசவை தலைமை பொறுப்பில் அமர்த்தினால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயார் என கம்பகா நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர் நாடு திரும்பியதும் அவருடன் இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனைத்து வலதுசாரி அரசியல் சக்திகளையும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு அவர் கோரியுள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கே உட்பட ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் பிளவுகளை களைந்து முன்னோக்கி வருமாறும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி இருப்பதாகவும் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
இலங்கை மின்சார சபை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் ஆறாம் தேதிக்குள் தனது கட்டண முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அவ்வாறு செய்ய தவறினால் மொத்த வளங்கள் பரிவர்த்தனை செயற்பாட்டு வழிகாட்டுதல்களின் கட்டண திருத்த பிரிவை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆணைக்குழு நிர்பந்திக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி புதிய சமர்ப்பிப்புக்கான காலக்கெடுவை டிசம்பர் ஆறு வரை என நிர்ணயித்து இரண்டு வார கால அவகாசத்தை மின்சார சபைக்கு வழங்கியுள்ளதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முன்னதாக தமது கட்டண முன்மொழிவை தற்போதைக்கு தர முடியாது என்று கூறி மின்சார சபை எதிர்வரும் ஜனவரி வரையில் கால அவகாசத்தை கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மனித கடத்தலால் பாதிக்கப்பட்டு மியான்மரில் சிக்கியிருந்த முப்பத்தி இரண்டு இலங்கை நாட்டவர்கள் ஒருங்கிணைந்த செயல்முறையை தொடர்ந்து நேற்று மீட்கப்பட்டதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா மற்றும் தாய்லாந்து மற்றும் மியான்மரில் உள்ள இலங்கை தூதுவர்கள் இந்த செயல்முறையை ஒருங்கிணைத்தனர். மீட்கப்பட்ட இலங்கையர்கள் இணைய குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டு மனித கடத்தலுக்கு உட்பட்டவர்கள் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில், மீட்கப்பட்டவர்களை இலங்கைக்கு விரைவாக திருப்பி அனுப்புவதற்கு புலம்பெயர்விற்கான சர்வதேச அமைப்புடன் இலங்கை அரசாங்கம் செயற்படுவதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எட்டு பெண்கள் மற்றும் இருபத்தி நான்கு ஆண்களை உள்ளடக்கிய முப்பத்தி இரண்டு இலங்கையர்களும் இன்று பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டு தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதுவரிடம் கையளிக்கப்பட்டனர். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் மியான்மர் மற்றும் தாய்லாந்து அரசாங்கங்களின் ஒருங்கிணைப்புடன் இலங்கை அரசாங்கத்தால் மொத்தம் இருபத்தெட்டு இலங்கையர்கள் மீட்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்தமைக்காக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நடைபெற்ற விழிப்புணர்வு செயலமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் எங்கே அமர வேண்டும் என்று கேட்டபோது எங்கும் அமரலாம் என தெரிவிக்கப்பட்டது. பிறகு முன்னே சென்று அமர்ந்தேன். எங்கு வேண்டுமானாலும் அமரலாம் என நான் நினைத்தேன். இதையடுத்து நால்வர் இது எதிர்க்கட்சித் தலைவர் தினமும் அமரும் இடம் என தெரிவித்தனர். நான் அந்த கதிரையில் போய் அமர எந்த காரணமும் இல்லை. அத்தோடு நான் வேண்டுமென்றே போய் அமரவில்லை. அதனால் எங்கு அமர்வது, எப்படி செல்வது என்று தெரியவில்லை. அந்த வகையில் நான் தவறு செய்துவிட்டேன் என்று பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். அத்தோடு மன்னிக்கவும், நான் அந்த கதிரையில் வேண்டுமென்றே அமரவில்லை என ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறை விவகாரத்தினால் அரசாங்கத்திற்கு பத்து பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நஷ்டம் ஏற்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டில் அவர் சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலினஹமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.